இந்த ட்ரக்ஸ் இஷ்யூல திராவிட முன்னேற்ற கழகத்து இருக்கக்கூடிய சம்பந்தத்தை பற்றி தொடர்ந்து நாங்கள் கேள்வி எழுப்பி கொண்டிருக்கின்றோம் அதற்கான பதிலை சொல்லணுமோ தவிர என் மீது ஒரு கிரிமினல் டிஃபமேஷன் சூட் போட்டு அவருடைய வன்மத்தை தீர்த்து கொள்வது பதில் அல்ல இன்னைக்கு பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி இருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்மளுடைய மக்கள் எதிர்பார்க்கறது எல்லாம் வெளியே வந்து பதில் சொல்லுங்க ஆனால் வந்து இது ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா பதிலும் சொல்ல மாட்டீங்க இதெல்லாம் நீங்க செய்ய செய்ய மக்களுக்கு முதலமைச்சரின் மீது சந்தேகம் இன்னும் அதிகமாகுது யாருக்கும் சந்தேகம் குறைய போறது இல்லை இன்னைக்கு ஜாஃபர் சாதிக் நான் இருந்து சொல்றது சென்னைக்குள்ள மெத்து லேப் லேபே ஓட்டிட்டு இருக்காங்க லேப் இல்லாம நீங்க சிந்தடிக் ட்ரக் எல்லாம் தயாரிக்கவே முடியாது நீங்க சிந்தடிக் ட்ரக் தயாரிக்கணும்னா லேப் வேணும் அந்த லேபு சென்னைக்குள்ள எங்க இருக்கு இன்னைக்கு குடோன்ல வேறு வேறு இடத்துல நடக்கக்கூடிய சோதனையை வைத்து பார்க்கும் பொழுது அது லேபாக இருக்கலாமா என்கின்ற சந்தேகம் நமக்கு வருது ஏன்னா ஒரு பேசிக் ரா மெட்டீரியல் இருந்தா சிந்தடிக் ட்ரக் தயாரிக்க முடியும் தயாரிச்ச பிறகு கொரியர் கம்பெனியில டெல்லிக்கு அனுப்புறீங்க டெல்லிக்கு போன பிறகு டெசிகேட்டட் கோக்னட்ல எங்களுடைய சந்தேகங்களுக்கு தொடர்ந்து விடை கிடைத்து உச்சபட்சமாக எங்க அப்ப குதிரைக்குள்ள இல்லை என்று சொல்வதை போல முதலமைச்சர் அவர்கள் என் மீது டிஃபமேஷன் போட்டு போட்டுட்டு இல்ல நான் எதுவும் தப்பு பண்ணு சொல்வது போல இருக்கு மக்களுக்கு தேவை பதில் பதிலுங்கிறது வெளிப்படையாக வெளியே வந்து பேச முன்னாள் முதலமைச்சர் எதுவுமே புரியாம பேசுறாங்க அப்படிங்கறது ஆச்சரியம் மட்டுமல்ல வருத்தம் மட்டுமல்ல நகைச்சுவை ஒரு பார்டர் state அவங்க ட்ரக்ஸை புடிச்சா அது சாதனை ஒரு பார்டர் state தான் ட்ரக்ஸ் உள்ள வரும் குறிப்பாக முந்திரா குறிப்பாக இந்தியாவினுடைய பார்டர் state தான் ட்ரக் உள்ள வரக்கூடிய ஏரியாவே அதனால தான் இரண்டாவது பிப்ரவரி மாதம் கடைசி வாரத்துல பாத்தீங்கன்னா போர்பந்தர்ல இருந்து அறுபது கிலோமீட்டர் தூரத்துல ஒரு படகு ஈரான் சப்பர் போர்ட்ல இருந்து ஒரு ஒரு போய் வாங்கணும் அதனால் முந்திரா போர்ட்ல இதை பிடிச்சிருக்காங்கன்னா அவங்களுக்கு நீங்க கைத்தட்டி அவார்டு கொடுங்க ஒரு பார்டர் ஸ்டேட்ல ஒரு ட்ரக்ஸ் கண்ட்ரோல் பண்றாங்கன்னா அவங்களுடைய எந்த அளவுக்கு பிடிக்கிறாங்க பொறுத்தான் இன்னைக்கு அந்த முன்னாள் முதலமைச்சர் புரிந்து கொள்ள வேண்டும் இது போன்ற அறைவே அறைவேக்காட்டுத்தனமான பதில் சொல்லக்கூடாது இவங்கள முன்னாள் முதலமைச்சரா பொறுப்புல இருந்துருக்குறாங்க நாகாலாந்து உத்தராகண்ட் இமாச்சல் குஜராத் பார்டர் ஸ்டேட்ல வெளிய வர்றத ஒரு காவல்துறை பிடிக்கிறாங்கன்னா இட் சோஸ் த எஃபிஷியன்ஸி தமிழ்நாட்டுல எங்க கஞ்சாங்க கல்ட்டிவேட் பண்றோமா ஏதாச்சும் இவங்க மலைப்பகுதி இருக்கா எங்க ஏதாச்சும் வளர்க்கறாங்களா கஞ்சா செடி பயிரிட்டு இருக்காங்களா தமிழ்நாடு போன்ற பகுதியில நம்முடைய குற்றச்சாட்டு ஆளும் கட்சிக்கு இருக்கக்கூடிய தொடர்பு அயலகணியில பொறுப்புல இருக்காங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா பங்காளி கட்சி என்பதை முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் மறுபடியும் ஊர்ஜிதம் செய்யறாங்க அவங்க பேச மாட்டாங்க அதுக்கு முன்னாள் முதலமைச்சர் பதில் சொல்லிட்டு இருக்காரு அதனால திரும்ப நீங்க முன்னாள் முதலமைச்சர் கேட்கணும் பார்டர் ஸ்டேட்ல கஞ்சாவை பிடிக்கிறக்கும் பார்டர் ஸ்டேட்ல இருக்கக்கூடிய ஒரு போர்ட்ல கஞ்சாவை பிடிக்கிறக்கும் தமிழ்நாடு போன்ற பகுதியில இதுவரை கஞ்சா புழக்கம் இல்லாம ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் சிந்தடிக் டிரக்ஸ் பிடிக்கிறக்கும் வித்தியாசம் இருக்கு இந்த ஆபரேஷன் யாரு பண்றாங்க மத்திய அரசு தானே பண்றாங்க இதனை மாநில போலீஸ் முந்தன போர்ட்ல போய் பிடிச்சாங்களா தமிழ்நாட்டினுடைய காவல்துறை முந்தா போட்டுல போய் செர்ச் வாரண்ட் வாங்கிட்டு போய் பிடிச்சாங்களா அது பிடிச்சது யார் எல்லாம் மத்திய அரசு சார்ந்த துறைகள் என்சிபி தானே பிடிக்கிறாங்க அதனால் முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் யாரை காப்பாற்றுறதுக்கு பிரச்சனை கொடுத்துட்டு இருக்காரு நான் பங்காளி கட்சியின் மறுபடியும் ஊர்ஜிதம் செய்யறாரா